அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்போது காசா பகுதியிலே நடைபெறக்கூடிய தாக்குதல் என்பது ஒவ்வொருவருடைய மனதையும் உலுக்கக்கூடிய வகையிலே, கல் நெஞ்சையும் கரைக்கக்கூடிய வகையிலே ஒரு இன அழிவு அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல ஆண்டு காலமாக அந்த மக்களினுடைய துயர் துடைக்கப்படாமல் மிகப்பெரிய கொடுமைகளுக்கும் இன அழிவுக்கும் அந்த மக்கள் உள்ளாகி கொண்டிருந்தாலும், கடந்த 22 மாதங்கள் என்பது அந்த மக்களுடைய வாழ்விலே மிக ஒரு மோசமான கட்டமாக இருந்திருக்கிறது. தொடர்ந்து தாக்குதல்களும் வெடிகுண்டுகளுக்கும் பல தோட்டாக்களுக்கும் அந்த மக்கள் இரையாகி கொண்டிருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர் அங்கே பறி போயிருக்கிறது, மௌத்தாகி இருக்கிறார்கள். அதிலே குழந்தைகளுடைய எண்ணிக்கை என்பது கணிசமான எண்ணிக்கையாக இருக்கிறது. பச்சை குழந்தை, அந்த பச்சிளம் குழந்தை இடிபாடுகளிலே சிக்கி தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறது. குண்டுகளுக்கும் தோட்டாக்களுக்கும் இரையாகி இருக்கிறது. ஒரு சின்ன பையன், ஒரு 8 வயது 9 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன், பெற்றோர் இல்லாமல் பெற்றோரை இழந்து தன்னுடைய தங்கையை, ஒரு 3-4 வயது மதிக்கத்தக்க தன்னுடைய தங்கையை தன்னுடைய தோள் புஜத்துல தூக்கி கொண்டு இடிபாடுகளுக்கு மத்தியில எங்கே தப்பிப்பதற்கு இடம் இருக்கிறது என்று ஒதுங்கிக் கொள்வதற்கு, தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு எங்கே இடம் இருக்கிறது என்று ஓடுகிறான். பச்சை புள்ளைய தோள் மேல வச்சுக்கிட்டு. இந்த சூழ்நிலையிலே காசா மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். நோயாளிகளாக இருந்தால் அவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பதற்கு மருத்துவமனைகள் கூட கிடையாது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இது போல குண்டு மலைகளால் ஒரு பக்கம் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால், இன்னொரு பக்கம் உணவு அவர்களுக்கு தடுக்கப்பட்டு பசியிலேயே பல உயிர்கள் அங்கே மாண்டு போயிருக்கிறது. பச்சை குழந்தைகள் உண்பதற்கு உணவில்லாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிறது. சாப்பாடு இல்லை, சாப்பாடு வருவதில்லை, குடிக்க தண்ணி கிடையாது, அதற்கு அவர்களுக்கு அங்கே தடையாக இருக்கிறது. இதனால் பல உயிர்கள் இன்றைக்கு பறிபோகி கொண்டிருக்கிறது. இந்த யூத பயங்கரவாதியாக இருக்கிற நெதன்யாகு, ஐநாவின் மூலமாக அமைக்கப்பட்ட சிறப்பு விசாரணை குழு, அந்த குழு சமீபத்திலே ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தது. இந்த இஸ்ரேலினால் பல காசா மக்களின் மீது ஒரு இன அழிப்பு தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திட்டமிட்ட இன அழிப்பாக இது இருக்கிறது. ஏனென்றால் இந்த நெதன்யாகு தன்னுடைய உரையில் ஒரு உரையில் பேசும் பொழுது நான் மைட்டி வெஞ்சன்ஸ், அதாவது பழிதீர்ப்பு படலம் இங்கே நான் செய்தே தீருவேன் என்று பேசுகிறார். இது திட்டமிட்ட இன அழிப்பாக இருக்கிறது என்று அந்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இது எதையுமே பொருட்படுத்தாமல் இந்த நெதன்யாகு என்கின்ற யூத பயங்கரவாதி இவர்கள் சொல்வதெல்லாம் பொய் என்கின்ற ஒற்றை வார்த்தையிலே முடித்துக்கொண்டு அந்த அப்பாவி மக்களின் மீது தீவிரவாதத்தை நான் ஒழிக்கிறேன் என்கின்ற பெயரிலே பச்சை குழந்தைகளையும் பெண்களையும் முதியவர்களையும் நோயாளிகளையும் கொன்று குவித்து அந்த நகரத்தையே வாழ தகுதியற்ற ஒரு நாடாக, வாழ தகுதியற்ற ஒரு நகரமாக அந்த நெதன்யாகு மாற்றிக் கொண்டிருக்கிறான். இப்படியான ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது தமிழக முதல்வர் அதற்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தால் இந்தியா அந்த பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று பதிவு செய்திருந்தார். ஆனால் இந்தியாவினுடைய பிரதமர், மத்திய அரசு அது போன்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்குமா என்றால் அது சந்தேகமானதுதான். ஏன்? பாதிக்கப்படுவது முஸ்லிம்கள். ஒரு தன்னாட்டிலே, இந்திய நாட்டிலேயே முஸ்லிம்களோ அல்லது சிறுபான்மையின மக்களோ பாதிக்கப்பட்டால் கூட அவர்களின் பக்கம் பார்வையை செலுத்தாத ஒரு அரசுதான் இந்த ஒன்றிய அரசு. மணிப்பூரிலே சிறுபான்மையின மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களின் பக்கம் 2 ஆண்டு காலம் பார்வையை திருப்பாதவர் தன்னுடைய தேர்தல் ஆதாயத்திற்காக சுற்றுப்பயணம் என்கின்ற பெயரில் சென்று வரக்கூடிய அவலத்தை தான் இந்திய நாட்டிலே நாம் பார்க்கிறோம். முஸ்லிம்கள் எவ்வளவு பெரிய இன அழிப்புக்கு இந்திய நாட்டிலேயே உள்ளானால் கூட ஒரு கார் போகும் பொழுது நாய் குறுக்கே வந்து செத்து போனால் அதற்கு யார் பொறுப்பு என்று உதாசீனப்படுத்துபவர் தான் இந்திய பிரதமராக இருக்கிறார். அப்படியான ஒன்றிய அரசு இதற்கு குரல் கொடுக்கும், இதற்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கும் என்பதெல்லாம் நாம் எதிர்பார்க்க முடியாது. அதை முதலமைச்சர் அவருடைய கோரிக்கையாக வைத்திருக்கிறார். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் பிரார்த்தனை தான், துவா தான். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நெஞ்சை உலுக்குகிறது, மிகப்பெரிய ஒரு மன வலியை ஏற்படுத்துகிறது. என்ன இருந்தாலும் அல்லாஹ் இந்த கயவர்களை, அநியாயக்காரர்களை விடமாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமுன், அவர்கள் அறியாத விதத்தில் அவர்களை நாம் விட்டு பிடிப்போம் என்று சொல்கிறான். அநியாயக்காரர்களை ஆட விடுவான் அல்லாஹ், அவர்களுக்கு அவகாசத்தை வழங்குவான், அவர்களுக்கான வாய்ப்பை வழங்குவான். எல்லாவற்றையும் வழங்கி அவர்களை ஆட வைத்து, அவர்களை அக்கிரமம் செய்ய வைத்து, அவர்களுடைய கைகளை ஓங்க வைத்து இறுதியாக இறைவன் விட்டு பிடிக்கின்ற பொழுது இறைவன் சொல்லுகிறான், இன்ன கைதி மத்தீன், அப்போது என்னுடைய சூழ்ச்சி மிக கடுமையாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போதே இஸ்ரேலுக்குள்ளேயே நெதன்யாகுக்கு எதிரான குரல்கள் ஒலிக்க துவங்கிவிட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சூழ்ச்சி மிக கடுமையானதாக இருக்கும். அத்தகைய இறைவனுடைய பதிலுக்காக நம்முடைய பிரார்த்தனைகள்ல அந்த பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காக, அவர்களுடைய விடுதலைக்காக, அவர்களுடைய நிம்மதியான வாழ்வுக்காகவும், இந்த அநியாயக்காரர்களுக்கு எதிரான இறைவனுடைய பிடி கடுமையாவதற்காகவும் பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.